இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழூடாக. சரி, இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி கதைக்க போகிறோம் என்றால், இந்த நேரம் என்கின்ற ஒரு விடயத்தை பற்றி தான் கதைக்க போகிறோம். Time is gold. ஏற்கனவே நாங்கள் பல தடவை சொல்லியிருந்தாலும் நேரத்தினுடைய முக்கியத்துவத்தை நாங்கள் பலரும் இன்றும் காலத்தினுடைய முக்கியத்துவத்தை நாங்கள் ஒரு தருமே பொருட்படுத்துவதில்லை. நாங்கள் எல்லோருமே பணம், பண்பு, அறிவு, ஒழுக்கம் என்றெல்லாம் சொல்லுகிறோம். ஆனால் காலம் என்பதும் மிக முக்கியமானது எங்களுடைய வாழ்க்கையில் என்பதை நாங்கள் பலரும் மறந்து செயற்படுகின்றோம் என்பது உண்மை. ஏனென்றால் ஒரு காலத்தினுடைய விடயம் வந்து நீங்கள் தேடினாலும் கடந்து விட்டால் கிடையாது. அதாவது நேரம் ஒன்றை நாங்கள் இத்தனை மணி இந்த நாளிலே தவற விட்டோம் என்றால் அதை மீண்டும் பெறுவது என்பது இயலாத காரியம், அது கிடைக்கவே கிடைக்காது. அவை நாங்கள் அந்த காலத்தை தவற விடுகின்ற ஒவ்வொரு நேரத்துளிகளும் எங்களுக்கு ஏதோ ஒரு பாடத்தை சொல்லி செல்கின்றது. நாங்கள் இன்று வீணாக பலர் வந்து நேரங்களை வந்து வீணடித்துக் கொண்டிருக்கிறோம் என்பது உண்மை. அதில் முக்கியமாக அந்த சோம்பேறித்தனம் என்பது மிக மிக கொடுமை. நாங்கள் பலருடைய எங்களுடைய சோம்பேறித்தனங்களினால் நாங்கள் நேரங்களை வீணாக என்ன செல்வது கழித்து விட்டு பின்பு அவர்கள் இப்படி வாழ்கிறார்கள், இவர்கள் இப்படி வாழ்கிறார்கள், அவன் நன்றாக இருக்கிறான், இவன் நன்றாக உடை உடுக்கிறான், அவன் வசதியாக இருக்கிறான், இவன் கெட்டிக்காரனாக இருக்கிறான்னு சொல்லி நாங்கள் எங்களை கேள்வி கேட்போம். அப்பொழுதுதான் யோசிப்போம், ஐயோ அவர்கள் எல்லாம் இப்படி இருக்கிறார்கள், நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன் என்றால் அதுக்கு காரணமே சோம்பேறித்தனம் தான். அவ இங்கே என்ன சோம்பேறித்தனம் என்றால், இந்த சோம்பேறித்தனத்திலே வந்து காலங்கள் கடந்து கரை புரண்டு ஓடிவிட்டது. நீங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது இந்த காலம் உங்களிடம் இருக்காது. 4-5 வருடங்கள் தாண்டி இருக்கும். நீங்கள் நினைத்ததை சாதிப்பதற்கு முடியாமல் போயிருக்கும். அதனுடன் நீங்கள் முடங்கி போய்விடுவீர்கள். அதனால் உங்களுடைய சாதனை பயணம் நின்றுவிடும். ஆனால் ஓடிக்கொண்டிருக்கின்றவன் அந்த காலத்தினுடைய வேகத்துக்கு ஏற்றாற்போல் போய்கொண்டிருக்கின்றான். ஆனாலும் கொஞ்சம் காலத்தை அவன் தவறவிட்டாலும் அவன் அதை பெரிய ஒரு விடயமாக எடுப்பான். ஒவ்வொரு மணித்துளிகளிலும் ஒவ்வொரு செகண்ட், ஒவ்வொரு வினாடி என்று சொல்கிறோம் தானே, இந்த ஒவ்வொரு விடயங்களும் வந்து எங்களுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒன்றை கற்றுத் தந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதை வீணடிப்பதனால் எங்களுடைய வாழ்க்கையும் வீணாகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிலர் நினைப்பார்கள், இது என்ன பெரிய ஒரு நேரம், எல்லாம் வாழ்றது, சாப்பிட்றது, சாக போறோம், இதுக்கு என்ன பெரிய நேரத்தை பொன்னாக நாங்கள் கருத வேண்டும் என்று நாங்கள் பலர் எங்களுக்குள்ளே யோசிப்போம். ஆனால் மற்றவரிடம் ஒப்பீடு செய்கின்ற பொழுதுதான், ஐயோ இப்படி அவன் வந்து விட்டான் கெட்டிக்காரன், அன்று நான் பார்த்தேன் அவன் படிக்கவே மாட்டான், இப்படி இப்ப எனக்கு பிறகு நான் நன்றாக படிப்பேன் எல்லோரும் என்னை வாழ்த்தினார்கள், ஆனால் இப்பொழுது பார் அவன் என்னை விட நல்ல ஒரு தொழிலதிபராக இருக்கிறான், நான் எதுவுமே உழைக்க முடியாதவனாக இருக்கிறேன் என்று நாங்கள் சிந்திப்போம். ஆனால் அதுக்கு காரணம் அவன் நேரம் காலம் அறியாமல் உழைத்திருக்கிறான். அவனுடைய அந்த திறமைக்கு அந்த நேரமும் காலமும் ஒத்துழைத்திருக்கிறது, முயற்சி செய்திருக்கிறான். அதனால் தான் அவன் அதை வென்று உங்களை விட முன்படியிலே நிற்கிறான். இப்பொழுது நீங்கள் சிந்தித்து பிரயோசனம் இல்லை. இருப்பினும் நின்று விடாதீர்கள். இனியாத ஒரு முயற்சியுடன் இனியாவது காலத்தை கடத்தி விட்டோம், இனி அந்த விடயத்திலிருந்து விடுபட்டு நாங்கள் சுறுசுறுப்பாக இயங்க வேண்டும் என்று அந்த நேரத்தை விட நாங்கள் இன்னும் முழுமூச்சாக வீராப்பு கொண்டு செயல்படுவோமாக இருந்தால் உண்மையிலே எங்களுக்கும் வெற்றி, நேரம் பிந்தினால் கூட கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வாய்ப்பை தவறவிட்டு பின்பு வாழாமல் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நேரம் என்பது மிக ஒரு முக்கியமான விடயம். அதற்காகத்தான் ஒரு விடயத்தை வந்து போட்டி பரீட்சையாக வைக்கின்ற பொழுது ஒருவருடைய திறமை ஒரு இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வெளிப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போட்டி பரீட்சைகள். அதனால் படித்து வருகின்ற அனைவருக்குமே நாங்கள் வேலைவாய்ப்பு கொடுப்பது என்பது எங்களுடைய நாட்டில் இயலாத காரியம். ஒரு போட்டி பரீட்சையை வைத்து அதில் திறமையானவங்கிற அடிப்படையில் நேரம் கணிக்கப்படுகிறது. இந்த நேரத்துக்குள்ளே இந்த பரீட்சை விடைத்தாளுக்கு யார் சரியாக கூடுதலான புள்ளிகளை எடுக்கிறார்களோ அவர்கள் தான் அந்த பரீட்சையில சித்தி செய்து பின்பு ஒரு தொழிலை பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. அப்படி நாங்கள் ஒவ்வொரு நிமிடங்களையும் நாங்கள் யோசித்து செலவு செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். திட்டமிட்டு செயற்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். பலரும் நேரத்தை திட்டமிடுவதில்லை. தங்களுக்கு எது சுகமோ, எது வருமோ, எது நடக்குமோ, எந்த தருவாயில் அதை செய்யலாமோ அதைத்தான் அப்பொழுது செய்வார்கள். ஆனால் காலம் பின்பு நாங்கள் ஞானம் வந்து ஒரு பிரயோசனம் இல்லை சொல்வார்கள். சூரிய நமஸ்காரம் கண் கெட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் எதற்கு என்று கேட்பார்கள் இல்லையா? அதாவது நாங்கள் இருக்கின்ற தருவாயில் செய்யாத ஒரு விடயம் பின்பு எங்களுக்கு சாத்தியப்படாத போகின்ற பொழுது கவலை. அது ஒரு காற்று உள்ளபோதான் தூற்றிக்கொள்ள முடியும். ஒரு விடயத்தை செய்ய வேண்டும் என்றால் அதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுதுதான் நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். அதன் பின்பு அந்த சந்தர்ப்பம் இல்லாமல் போன பின்பு நேரத்தையும் காலத்தையும் பண்ணி நாங்கள் கவலைப்படக்கூட முடியாத நிலைமை இருக்கும். எங்களை எங்களை நாங்கள் வருத்திக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். முடிந்தவரை சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தி அந்த நேரத்தை பயன்படுத்தி நாங்கள் இந்த காரியங்களை முடித்து விட வேண்டும். அது சரியான காரியங்களாக அமைய வேண்டும். ஒன்றுக்கு இரண்டு முறை சிந்தித்து செய்யக்கூடிய விடயங்களாக அது இருக்கக்கூடாது. ஒரு செகண்ட், ஒரு மயிரிழை என்று சொல்வோம், அதனுடைய பெருமதி இந்த விபத்துக்களின் போது நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். பெரும்பாலானவர்கள் அவ்வாறான ஒரு உணர்வை பெற்றிருப்பீர்கள். பலர் வந்து நேரம் தவறி தங்களுடைய வேலைக்கோ அல்லது அலுவலகங்களுக்கோ எங்கோ அவசரமாக பறந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு குறுக்கிட்ட ஒரு விபத்து சந்திக்கின்ற ஒரு மயிரிழையில் அவர் தப்பி இருந்தால் அவருக்குத்தான் அந்த நேரத்தினுடைய அருமை மிக உன்னதமாக புரியும். அவருடைய உயிரினுடைய அருமையுடன் அந்த நேரத்தின் அருமை ஒரு கொஞ்சம் குறுகிய நேரம் என்றால் அவர் இறப்பதற்கான வாய்ப்பை கூட அது கொண்டு வந்திருக்கும். அதனால் புரிந்து கொள்ளுங்கள், பல விபத்துக்கள் இந்த நேரம் தவறியமையால் தான் உருவாகுதுன்னு நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அறக்க பறக்க ஓடுவது, வீட்டிலிருந்து வேறு தளத்துக்கு ஓடுகின்ற பொழுது நேரத்தை பிந்தி, அதாவது நேரம் தாமதித்து விட்டாலே, ஒரு காலை வேளையில் நாங்கள் ஒரு 5 நிமிடம் தாமதித்து எழும்பினால் கூட அன்றைய நாளினுடைய ஒவ்வொரு வேலைகளிலும் 5 நிமிடம் பிந்த போகிறது. அவை எல்லாமே வந்து ஒரு சிரமத்தின் மத்தியில் இருக்கும். அவை அறக்க பறக்க அடித்து பிடித்து ஃபிங்கர் பிரிண்ட் வைக்க வேண்டும் என்று வேலைக்கு போகின்ற பொழுது அங்கே வருகின்ற எதிர் வருகின்ற எந்த ஒரு விடயத்தையும் நாங்கள் கணிக்க மாட்டோம். ஆகவே எங்களுக்கு அந்த விபத்துக்கள் நேர்கின்ற பொழுது இந்த நேரம் சரியாக நாங்கள் எழும்பி விளக்கிட்டு இருந்தால் இப்படி நடந்திருக்காது என்கிற அந்த உணர்வை அது கொண்டு வரும். முதலில் நாங்கள் அதை திட்டமிட வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இன்று செய்கின்ற தவறுகளை பார்த்து தான் எங்களுடைய பிள்ளைகளும் இன்று தவறுழைப்பார்கள். அதே போன்று ஒரு அலுவலகத்தில் நாங்கள் ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள், நாங்கள் பின்மாதிரியாக நடந்து கொண்டால் அதை பார்த்து தான் மற்ற ஸ்டாஃபும் நடக்க முற்படுவார்களாம். அவர் அவரே பொறுப்பில் இருக்கிற இப்படி வந்தால் நான் எப்படி வந்தேன் என்ன என்ற ஒரு எண்ணத்தை அது கொண்டு வந்துவிடும். அதற்கெல்லாம் நாங்கள் பாடசாலை காலத்தில் தான் அதற்கான நேரம் தொடர்பான கலந்துரையாடல்கள் அல்லது ஒரு விளக்க உரைகள் எல்லாம் நடப்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எந்த ஒரு விடயத்துக்கும் இந்த காலம் நேரம் பார்ப்பார்கள் இல்லையா? அதாவது திருமணமாக இருந்தால் என்ன, ஒரு நல்ல விசேஷமாக இருந்தால் என்ன, அப்படி ஒரு நேரத்தை முன்னுதாரணமாக கொண்டு ஏன் அந்த ஒரு முகூர்த்தத்துக்குள்ள ஒரு விடயத்தை செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அப்பொழுதுதான் அவர் நல்ல நேரம் காத்திருக்கிறார் என்று சொல்வார்கள். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் நாங்கள் நல்லவற்றை பெற வேண்டுமாக இருந்தால், நல்ல செயல்களை செய்ய வேண்டுமாக இருந்தால் குறிப்பிட்ட நேரத்துக்குள் குறிப்பிட்ட விடயங்களை நாங்கள் முடித்து விட வேண்டும். நாள் இருக்கிறது, நாளை பார்த்துக் கொள்ளலாம், அடுத்த நாள் பார்த்துக் கொள்ளலாம், ஒரு மாதம் இருக்கிறது, இன்னொரு மாதம் இருக்கிறது என்று சொல்லி எங்களுடைய நாட்களை கடத்தினால் அது எங்களுக்கே ஒரு பாரிய ஆபத்தை தரக்கூடியதாக அமையும் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து நேரம் மிகவும் பொன்னான ஒரு விடயம். நாங்கள் பல விடயங்களை வாழ்க்கையில் திரும்ப பெறாது என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம், பெற முடியாது என்பது வந்து நாங்கள் சொல்லுவோம். அதில் ஒன்றாக வந்து இந்த நேரம் இருக்கின்றது. நேரம் நாங்கள் பயன்படுத்துகின்ற விதம் எல்லாம் எங்களுடைய கைகளில் தான் இருக்கிறது. பலர் பல விடயங்களுக்கு கூறுகின்ற ஒரு சொல்ல என்னன்னு சொன்னால், எனக்கு நேரம் இல்லை, எனக்கு நேரம் போதாமல் இருக்கின்றது, இவ்வளவு வேலைகளையும் நான் செய்கிறேன் தானே, தொடர்ச்சியாக என்னால் இந்த வேலைகளை எவ்வாறு செய்ய முடியும் என்று சொல்லி நேரத்தை கூறுகின்ற ஒரு மனப்பாங்கு எங்கள் எல்லோர் மத்தியிலும் இருக்கின்றது. உதாரணமாக நாங்கள் ஒரு எறும்பை எடுத்து பார்ப்போம். எறும்பு ஒருபோதும் நேரங்காலம் பார்ப்பதில்லை. எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக தனக்கு தேவையான உணவை தேடி எடுத்துக் கொண்டிருக்கும். அது மாத்திரமில்லாமல் எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும். அந்த எறும்பு கூட நேரத்தின் அருமையை அறிந்திருக்கின்றது தான் கூற வேண்டும். ஆனால் இன்று எங்களில் பலர் என்ன செய்கின்றோம்? நாங்கள் இன்று ஒரு வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நேரம் இருக்கின்றது தானே, காலம் இருக்கின்றது தானே, பொறுமையாக நாங்கள் அந்த வேலையை செய்து முடிக்கலாம், இப்பொழுது என்ன அவசரம் என்று சொல்லி நாங்கள் பொதுவாக கேட்பது எங்களுடைய ஒரு இயல்பாக இருக்கின்றது. ஆனால் செல்லுகின்ற நேரம் நாங்கள் ஒவ்வொரு நிமிடங்களையும் கடந்து போகின்ற போது அந்த மணித்துளிகள் திரும்ப எங்களுக்கு கிடைக்காது என்பதை நாங்கள் ஒரு சில விடயங்களின் மூலமாக அறிந்திருப்போம். நாங்கள் அறிந்திருக்கின்ற விடயம், இந்த மருத்துவமனைக்கு உண்மையிலேயே ஒரு நோயாளியை கொண்டு செல்லுகின்ற போது, ஒரு விஷம் கடித்த நோயாளியோ அல்லது ஒரு உடம்பு முடியாத நோயாளியை கொண்டு செல்லுகின்ற போது அந்த வைத்தியர்கள் கூறுகின்ற விடயம் என்ன? ஒரு 5 நிமிடத்திற்கு முன்னால் வந்திருந்தால் இந்த குழந்தையை காப்பாற்றியிருக்கலாம் அல்லது அந்த குறித்த மகனை காப்பாற்றிருக்கலாம் என்று சொல்லுகின்ற போது அந்த நேரத்தினுடைய பெருமதியை நாங்கள் உணர்ந்திருப்போம். அவ்வாறுதான் பல இடங்களில் நாங்கள் நேரத்தினுடைய பெருமதியை உணர்ந்தும் இன்று நேரத்தை முகாமைத்துவம் செய்வதற்கு மறந்து விடுகின்றோம் என்றுதான் சொல்லலாம். இன்று நாங்கள் நேரத்தை வீண் விரயம் செய்வதற்கான காரணங்கள் என்னென்று சொல்லி பார்க்கின்ற போது அநேகமாக கூறக்கூடிய ஒரு காரணமாக இந்த சமூக வலைத்தளங்களை தான் கூற முடியும். எல்லோருமே வந்து சமூக வலைத்தளங்களில் நேரத்தை அதிகமாக செலவழிப்பதன் மூலமாக அவர்களுடைய நேரத்தை தாங்களே வீண் விரயமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் ஒரு குறித்த நேரத்துக்கு ஒரு செய்ய வேண்டிய ஒரு வேலையை நாங்கள் அதிகளவு நேரத்துக்கு பின்னர் செய்யலாம் தானே என்று காலம் தாழ்த்தி விடுவோம். ஆனால் அந்த குறித்த நேரத்துக்குள் வேலை செய்து முடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தம் வருகின்ற போது நாங்கள் அந்த நிமிடத்தில் மன உளைச்சலுக்கு ஆளாகிவிடுவோம். சில சமயங்களில் எங்களிடம் திறமை இருக்கும், அந்த குறித்த வேலையை நாங்கள் மிகவும் அழகாக செய்வோம் என்று எங்களுக்கு தெரிந்திருந்தால் கூட அந்த நேரம் போதாத காரணத்தினால் எங்களால் முழுமையாக ஒரு வேலையை கூட செய்து முடிக்க முடியாத நிலை இருக்கின்றது. நாங்கள் நேரத்தை திட்டமிட்டு முகாமைத்துவம் செய்து எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு செயற்பாடுகளையும் நகர்த்தி செல்லுகின்ற போது வந்து எங்களுடைய வாழ்க்கையில் நேரத்தை மீதப்படுத்திக் கொள்ள முடியும். நாங்கள் ஒரு வேலையை செய்ய போகின்றோம் அல்லது கல்வி கற்க போகின்றோம் அல்லது ஏதாவது ஒரு செயற்பாடுகளில் ஈடுபட போகின்றோம் என்று சொன்னால் நேரத்தை முதலில் நாங்கள் திட்டமிட வேண்டும். காலையில் எழுந்து இரவு வரைக்கும், அதாவது நாங்கள் என்னென்ன வேலை செய்ய போகின்றோம் அதிலும் பட்டியல் படுத்துகின்ற போது முன்னுரிமையான வேலைகள் என்ன, இன்று செய்து முடிக்கப்பட வேண்டிய முன்னுரிமையான வேலைகள் என்ன என்று சொல்லி அதனை பட்டியல்படுத்த வேண்டும். அதற்கென்று எவ்வளவு எவ்வளவு நேரம் முடியும் என்று சொல்லி அதற்கேற்று திட்டமிட்டு நாங்கள் செயற்படுகின்ற போது எங்களுக்கு கிடைக்கின்ற நேரத்தை நாங்கள் அழகானதாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது வந்து என்ன நடக்கும் என்று சொன்னால், ஒரு வேலையை செய்வதற்காக செல்வார்கள். அங்கு நண்பர்களை கண்டாலோ அல்லது தங்களுக்கு தேவையானவர்களை கண்டாலோ அவ்வாறே கதைத்துக் கொண்டிருந்து விடுவார்கள். அன்று நாள் முழுக்க அந்த இடத்திலேயே போய்விடும். ஆனால் வீண் உரையாடல்கள், நாங்கள் உறவினர்களுடன் உரையாட வேண்டும், கதைக்க வேண்டும், இல்லை என்றில்லை. ஆனால் தேவையற்ற உரையாடல்கள், தேவையற்ற வகையில் நேரத்தை செலவழிப்பதை நாங்கள் குறைத்துக் கொள்வதன் மூலம் முக்கியமான எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விடயங்களை அடைந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்லாமல் நேரத்தை நாங்கள் எவ்வாறெல்லாம் வீணாக்குகின்றோம் என்று வந்து நாங்கள் முதல் அடையாளப்படுத்த வேண்டும். என்னென்ன விடயங்களில் நாங்கள் நேரத்தை மீதப்படுத்த முடியும் என்பதை சிந்திக்க வேண்டும். சிலர் என்ன செய்வார்கள், தூக்கம் ஒரு நல்ல விடயம் தானே எல்லோருமே கூறுகிறார்கள், உடலுக்கு தூக்கம், அதாவது நாங்கள் ஒரு குறித்த நேரம் தூங்க வேண்டும் என்று சொல்வதற்காக என்ன செய்வார்கள், காலையில் நேரம் கிடைக்கின்ற நேரம் எல்லாம் நித்திரை கொள்வார்கள். அதே போல இரவும் அவ்வாறுதான், குறித்த நேரத்துக்கு நித்திரைக்கு சென்று விட்டு அதிகாலை எழும்பாது தொடர்ச்சியாக அவ்வாறு நித்திரை செய்கின்ற இந்த நித்திரை கொள்வதிலேயே அதிகளவானவர்கள் மனிதர்களுடைய நேரங்கள் அதிகளவாக செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். உடல் ஆரோக்கியத்துக்கு நித்திரை மிகவும் அவசியம். இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக வந்து தூங்குவதனால் வந்து அவர்களுடைய ஒரு சோம்பல் தன்மை வந்து விடுகின்றது. அதனால் அடுத்த வேலையை செய்ய வேண்டும் என்றாலே அவர்கள் சிந்திக்கின்றார்கள், கட்டாயம் இன்றைக்கு நான் இந்த வேலையை செய்ய வேண்டுமா என்று சொல்லி நினைக்கின்ற ஒரு மனப்பாங்கு எல்லோர் மத்தியிலும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. நாங்கள் மன கட்டுப்பாடுடையவர்களாக இருக்க வேண்டும். இன்று இந்த விடயம்தான் செய்ய வேண்டும் அல்லது இன்றைய நாளிலும் இந்த வேலையை முடிக்க வேண்டும் என்று நாங்கள் சிந்திக்கின்ற போது மன கட்டுப்பாடுடையவர்களாக அந்த வேலைகளை செய்ய வேண்டும். சிலருடைய மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். என்று ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்று தொடங்கிவிட்டு பின்னர் இடையில் ஏதாவது ஒரு காரணங்கள் வந்தால் சரி இந்த காரியம் இன்று நடைபெறாது என்று சொல்லி தங்களுடைய மனத்தை தாங்களே இவ்வாறு நினைத்து கொண்டு சென்று விடுவார்கள். மன கட்டுப்பாடு உடையவர்களாக நாங்கள் இருக்கின்ற போதுதான் எந்த ஒரு விடயத்தையுமே சரியாக செய்து முடிக்க முடியும். நேர முகாமைத்துவம் மாத்திரமல்லாமல் ஒவ்வொரு விடயங்களுக்கும் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு விடயங்களிலும் சிறந்த வெற்றியை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த மன கட்டுப்பாடு என்பது மிக மிக அவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. நேரத்தை சிலர் எதில் வீணாக்குகின்றார்கள் என்று சொல்லி பார்க்கின்ற போது சிலர் மற்றவர்களை பார்த்து ஒருவர் நன்றாக நடனம் ஆடுகின்றார், அல்லது ஒருவர் அழகாக உடை உடுத்துகின்றார், அல்லது ஒருவர் வந்து அழகாக செயற்படுகிறார் சொன்னால் அவரை போலவே நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி தன்னிடம் இல்லாத திறமைகளுக்காக நேரத்தை வீண் விரயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். திறமைகள் என்பது எல்லோர் மத்தியிலும் வித்தியாசம் வித்தியாசமான திறமைகளாக இருக்கும். அவர் இருப்பதை போலத்தான் நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கின்ற போது அது சாத்தியப்படாத ஒரு விடயம் என்றுதான் கூற முடியும். திறமைகள் எங்களிடம் இருக்கின்ற போது வளர்த்து கொள்ள முடியும். இருந்தாலும் பலர் என்ன, தங்களுக்கு ஒரு கவிதை எழுத வராது என்று சொன்னால் இல்லை, நானும் அவரை போல கவிதை எழுத வேண்டும் என்று சொல்லி பல வருட கணக்காக வந்து அதிலேயே நேரத்தை செலவழித்துக் கொண்டிருப்பார்கள். இது வந்து அவர்களுடைய நேரத்தை தான் அவர்கள் வீணாக்குகிறார்கள் என்பதை சிந்திப்பதில்லை. ஒரு காலகட்டத்தின் பின்னர் நாங்கள் எல்லோருமே கேள்விப்பட்டிருப்போம், எங்களுடைய இந்த வாழ்க்கை பருவம் கூட குழந்தை பருவம், இளமை பருவம், இவ்வாறு வந்து முதுமை பருவம் என்று சொல்லி மாற்றம் அடைந்து கொண்டே செல்கிறது. நாங்கள் ஒரு இளைஞர்களாக வந்ததன் பிற்பாடு தான் யோசிப்போம், குழந்தை பருவத்தில் நாங்கள் இவ்வாறு எல்லாம் இருந்தோம், இவ்வாறெல்லாம் சந்தோஷமாக இருந்தோம், நான் இவ்வாறு நடந்து கொண்டிருக்கலாம், நான் இந்த இடத்துக்கு சென்றிருக்கலாம் என்றெல்லாம் சொல்லி சிந்திப்போம். அதே போல வயோதிபர்கள் என்ன நினைப்பார்கள், என்னுடைய இளமை பருவத்தில் நான் இவ்வளவு சந்தோஷமாக இருந்தேன், ஆனால் சில விடயங்களை தவற விட்டு விட்டேன், நான் இந்த குறித்த நபருடன் கதைக்காமல் இருந்திருந்தால் இவ்வாறு இருந்திருப்பேன், அல்லது குறித்த இந்த விடயத்தில் நான் கவனம் செலுத்தாமல் இருந்திருந்தால் என்னுடைய வாழ்க்கையே மாறியிருக்கும் என்று சொல்வார்கள். இவ்வாறெல்லாம் நாங்கள் சிந்திக்கின்றோம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? கடந்த காலத்தை எங்களால் திரும்ப பெற முடியாது. இருக்கின்ற நேரங்களை நாங்கள் சரியாக பயன்படுத்துவதன் மூலமாக வந்து எதிர்காலத்தில் நாங்கள் சந்தோஷத்தை அடைந்து கொள்ள முடியும். நாங்கள் ஒரு நன்றாக அழகாக திட்டமிட்டு வாழ்க்கையை கொண்டு செல்லுகின்ற போது ஒரு காலகட்டத்தில் நாங்கள் திரும்பி பார்க்கின்ற போது நாங்கள் முழுமையான சந்தோஷத்தை தான் பெற்றிருப்போம். என்று சொன்னால் எங்களுடைய இலக்கை நோக்கி வாழ்க்கையில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அவை எல்லாவற்றுக்கும் நேரம் தான் பிரதானமானதாக இருக்கின்றது. நாங்கள் எதையும் எங்களால் முடியாது என்று நினைக்காமல், நேரம் போதாது என்று சொல்லாமல், அதுக்கேற்ற வகையில் நாங்கள் நேரத்தை ஒதுக்கி நல்ல நல்ல விடயங்களுக்கு நேரத்தை ஒதுக்கலாம். புத்தகம் படிப்பதற்கு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கலாம், பெற்றோருடன் செலவழிப்பதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்கலாம், நண்பர்களுடன் உரையாடுவதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்கலாம். எல்லாவற்றுக்கும் வந்து ஒரு அளவிடப்பட்ட ஒரு நேரத்தை ஒதுக்கின்ற போது வந்து சரியான வகையில் நேர முகாமைத்துவம் செய்யப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் வந்து நாங்கள் பார்க்கின்ற போது வந்து இந்த பொழுதுபோக்குக்காக பலர் நேரத்தை ஒதுக்குவார்கள். என்ன செய்வார்கள், இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை என்று சொன்னால் இன்றைய நாள் முழுவதுமே வந்து நாம் பொழுதுபோக்குக்காக நேரத்தை செலவிட வேண்டும் என்று சொல்லி என்ன செய்வார்கள், அந்த நாள் முழுவதையும் வந்து ஒரு கடலோரத்தில் சென்றோ அல்லது மனதுக்கு பிடித்த இடங்களுக்கு சென்றோ செலவழிக்கிறார்கள். ஒரு நாளில் 24 மணித்தியாலம் இருக்கின்றது. அதில் நாங்கள் இரவு நேரத்தை தவிர்த்து பார்க்கின்ற போது ஒரு 12 மணித்தியாலமுமே நாங்கள் பொழுதுபோக்குக்காக செலவழிக்கின்ற போது அன்றைய நாள் ஒரு நாள் வீணாகி விடுகின்றது. கிழமையில் ஒரு நாள் என்று பார்க்கின்ற போது இவ்வாறாக நாட்கள் வீணாகி கொண்டே இருக்கின்றன. சில விடயங்கள் எங்களுக்கு சாதாரணமாக தோன்றும், ஒரு 2 மணித்தியாலம் தானே அல்லது 1 மணித்தியாலம் தானே, நாங்கள் இந்த வேலையை முடித்து விட்டு சென்று விடலாம் என்று சொல்லி சாதாரணமாக தோன்றும். ஆனால் தினம் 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 இவ்வாறு நாங்கள் செயற்படுகின்ற போது அதை நாங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது ஒரு அதிக அளவிலான நேரத்தை நாங்கள் தேவையற்ற விடயங்களுக்கு செலவழித்திருப்போம்.
எங்களுக்கு இந்த பரீட்சை நேரங்களில் தெரியும். பரீட்சை நாங்கள் எழுதி கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் சில சமயம் எங்களுக்கு விடைகள் தெரியும், அதிகளவாக எழுத வேண்டும் போல் இருக்கும். என்று சொன்னால் நாங்கள் அதிகளவாக படித்திருப்போம். பரீட்சை வினாவில வந்து ஒரு சாதாரணமாக கேள்வி கேட்டிருந்தால் நாங்கள் பரீட்சை எழுதி கொண்டே இருப்போம். அந்த குறித்த 3 மணி நேரம் பரீட்சை என்று சொன்னால் அந்த கடைசி 5 நிமிடங்கள் இருக்கின்ற என்று சொல்லுகின்ற போது நாங்கள் அவ்வளவு ஃபாஸ்டாக வந்து எழுதுவோம். இருந்தாலும் 5 நிமிடம் முடிவடைந்ததன் பிற்பாடு எங்களுக்கு எவ்வளவுதான் அறிவிருந்தாலும் நாங்கள் எவ்வளவுதான் எழுத நினைத்தால் கூட அதனை எழுத முடியாது போகின்றது. இவ்வாறுதான் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விடயங்களிலும் நாங்கள் நேரத்தின் அருமையை உணர்ந்திருப்போம். எப்பொழுதும் நேரத்தை வீணாக்காது நாங்கள் திட்டமிட்டு செயற்படுவதன் மூலம் வாழ்க்கையையும் அழகாக்கிக் கொள்ள முடியும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் என்று அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.